மனிதன் உணர்வுக்குள்ளது மனித காதல் அல்ல,
அதையும் தாண்டி புனிதமானது.
புனிதமானது.
ஸோ மஞ்சுமால் பாய்ஸ், ஸோ இந்த படத்தை பற்றி இப்போ மீடியாக்குள்ளே பயங்கரமான வந்து ஒரு பேச்சாக இருந்துச்சு. அதாவது வந்து ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், யூடியூப்பாக இருக்கட்டும், வாட்ஸ்அப்பாக இருக்கட்டும், எந்த ஒரு சோசியல் மீடியா திறந்தாலும் இந்த மஞ்சுமால் பாய்ஸை பற்றி பயங்கரமான ஒரு ஹைப் ஏற்றி விட்டனால சரி நம்மளும் இந்த படத்துக்கு போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தேன். ரொம்ப நாள் கழிச்சு நானும் படத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேட்டருக்கு போய் பார்த்தா அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. லேடிஸ் அண்ட் ஜென்ஸ்ன்னு சொல்லி பயங்கர கூட்டமாக இருந்துச்சு. ஸோ இது வந்து ஒரு மலையாள படம். மலையாள படத்துக்கு எதுக்குடா இவ்வளோ கூட்டம் வரும்னு சொல்லி எனக்கே ஆச்சரியமாக போச்சு. அவ்வளோ பேர் ஃபேமிலி ஃபேமிலியாக வந்து உட்காந்துருந்தாங்க.
அந்த இடத்தோட உண்மையான பேர் என்ன தெரியுமா? டெவில்ஸ் கிச்சன், சாத்தானின் அடுக்கறை.
பொதுவாக மலையாள படங்கள்னால வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டுக்கார யாராவது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து மோசமான ஆளாக காட்டியிருப்பாங்க. ஸோ இதில் வந்து இந்த போலீஸ்காரங்களை வந்து ரொம்பவே வந்து மோசமான ஆளுகளாக காட்டியிருக்காங்க. ஸோ
நீங்களே கூட்டு வந்து மர்டர் செஞ்சுட்டு ஒன்னும் தெரியாத மாதிரி போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்களா?
ஒரு சுமாரான கதையை எடுத்துக்கிட்டு அதை லோ பட்ஜெட்டில் இவ்வளோ சூப்பராக பண்ண முடியுமா அப்படின்றத வந்து மலையாள சினிமா கிட்ட நம்ம கற்றுக்கணும்.
மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது.
ஸோ குறிப்பாக அதுவும் அந்த கண்மணி அன்போடு சாங் வர்ற இடம்லாம் சும்மா வேறு லெவலில் இருக்கும். ஸோ இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ பிடிச்ச லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. மறந்துடாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.
என்ன காயமான போதும் என் மேனி தாங்கிக் கொள்ளும், உந்தன் மேனி தாங்காது.